என்ஜின் பற்றாக்குறையினால் இலங்கை புகையிரத சேவை ஸ்தம்பிக்கும் அச்சுறுத்தல் நிலை காணப்படுவதாக தொழிற்சங்கங்கள் எச்சரித்துள்ளன. மலைநாட்டிற்கான ரயில் சேவையில் தற்போது இந்த சிக்கல் நிலை காணப்படுவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மலைநாட்டு ரயில் சேவைக்காக 10 வருடத்திற்கு முன்னர் பிரான்சில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட புகையிரத என்ஜின்களில் ஒன்று மாத்திரமே தற்போது சேவையில் ஈடுபடுத்தக்கூடியவாறு காணப்படுவதாக ரயில்வே திணைக்கள உயரதிகாரி ஒருவர் தெரிவித்தார். ஏனைய அனைத்து என்ஜின்களும் பயன்படுத்தப்பட முடியாத நிலையில் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். ரயில்வே திணைக்களத்தில் காணப்படும் 96 என்ஜின்களில் 59 என்ஜின்கள் மாத்திரமே தற்போது சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக புகையிரத தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. 13 என்ஜின்கள் முழுமையாக செயலிழந்துள்ளதுடன் 24 என்ஜின்கள் திருத்த வேண்டிய நிலையில் காணப்படுவதாக தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. 2010ஆம் ஆண்டில் இந்தியாவில் இருந்து கொள்வனவு செய்யப்பட்ட S11 ரக 20 இந்திய புகையிரத என்ஜின்களில் 4 ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் 12 என்ஜின்கள் அன்றாடம் மேற்கொள்ளப்படும் திருத்தப் பணிகளின் பின்னரே சேவையில் ஈடுபடுத்தப்படுவதாக அவர்கள் கூறுகின்றனர்.
ඉන්දියාවෙන් ගෙනාපු බලවේග කට්ටල 20.
2010 இறுதிக்கால பகுதியில் இந்தியாவிலிருந்து கடன் திட்டத்தின் கீழ் இந்த 20 என்ஜின்கள் கொள்வனவு செய்யப்பட்டன.
ක්‍රමයක් යටතේ තමයි ගෙනාවේ 2010 අවසාන භාගයේ. 2011 වෙනකොට එන්ජින් ඒ කට්ටල කීපයකම ට්‍රක්ෂන් මෝටර්ස් වල දුර්වලතාවයන් මතුවුණා.
2011ஆம் ஆண்டில் இவற்றில் சிக்கல்கள் ஏற்பட்டன. 2013ஆம் ஆண்டில் அனைத்தையும் பழுது பார்க்க வேண்டிய நிலை ஏற்பட்டது.
ඒ වගේම 2013 වෙනකොට ඒ සියලුම දුම්රිය
எஸ் ரக என்ஜின்களின் ஜெனரேட்டர்கள் மிகவும் மோசமான நிலையிலேயே காணப்படுகின்றது.
මේවා දුවගන්න බැරි තත්ත්වයක් ඇති වෙලා තියෙන්නේ.
இவை பயன்படுத்த முடியாத நிலையிலேயே உள்ளது.
M9 එන්ජින් ප්‍රංශයෙන් ගෙනාවා 10.
M9 ரக 10 என்ஜின்கள் இந்தியாவிலிருந்து கொண்டு வந்தனர்.
මේ එන්ජින් එක එන්ජිමක් රුපියල් කෝටි 22ක් වටිනවා.
22 கோடி ரூபாய் பெறுமதியானவை. இவை தற்போது பழுது பார்க்க முடியாத நிலையிலேயே காணப்படுகின்றது.
මේ වෙනකොට එන්ජින් අබලන් තත්ත්වයට පත් වෙලා තියෙනවා, අලුත් එඩියා කරන්න බැරි තත්ත්වයට පත් වෙලා තියෙනවා.
பிரான்சிலிருந்து கொண்டு வந்து பாரிய அழிவை தேடிக்கொண்டுள்ளோம். திருத்த முடியாதுள்ளது.
ප්‍රංශයෙන් ගෙනල්ලා අපි මහා විනාශයක් වෙනගෙන තියෙනවා.
கொள்வனவின் போது இங்கிருந்து பொறியியலாளர்கள் செல்கின்றனர்.
දැන් අලුත් එඩියා කරන්න බැරි තත්ත්වයක්.
ஆனால் கொண்டு வந்த பின்னர் பலனற்ற தன்மையே காணப்படுகின்றது.
එන්ජින් ගේන්න යද්දී මෙහෙන්.
අපි දුම්රිය එන්ජින් බලවේග කට්ටල ආනයනය.
எமக்கு புகையிரத ஜெனரேட்டர்களை இறக்குமதி செய்யும் போது நிலையாக கொள்கை காணப்படுவதில்லை. இதனால் ஐரோப்பாவில் ஆரம்பித்து நாங்கள் சீனா, இந்தியா என இன்ஜின்கள், ஜெனரேட்டர்கள் கொள்வனவு செய்கின்றோம். இதனால் பராமரிப்பு செலவு அதிகரித்துள்ள நிலையில் தேவையான பழுது பார்க்கும் செயற்பாடுகளும் காணப்படுவதில்லை. ஆகவே இவற்றை சீர் செய்யாது மீண்டும் சேவையில் இணைப்பதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
எவ்வாறாயினும் எந்தவொரு புகையிரத என்ஜினும் பயன்பாட்டின் போது சிக்கல்கள் ஏற்படும் என இது தொடர்பில் நாம் வினவிய போது ரயில்வே பொது முகாமையாளர் விஜய அமரதுங்க தெரிவித்தார். புகையிரத தொழில்நுட்பவியலாளர்களின் தொழிற்சங்க நடவடிக்கையும் இதற்கு காரணம் என அவர் மேலும் தெரிவித்தார். இதன் காரணமாக தேவையான காலப்பகுதியில் புகையிரத என்ஜின்களில் திருத்தப் பணிகள் முன்னெடுக்கப்படவில்லை என பொது முகாமையாளர் குறிப்பிட்டார்.
M9 වල යම් ප්‍රශ්නයක් තියෙනවා.
M9 ரக என்ஜின்களில் சிக்கல்கள் காணப்படுகின்றன.
M9 ගෙනාවේ ප්‍රංශයෙන්. ප්‍රංශයේ දුම්රිය එන්ජින් අපේ මේ දේශගුණ මේ ප්‍රදේශයට හරියන්නේ නැහැ.
இவை பிரான்சிலிருந்து கொண்டு வரப்பட்டவை. இந்த நாட்டிற்கு ஏற்புடையதல்ல.
මොකද එන්ජින් දුම්රිය එන්ජින් සාමාන්‍යයෙන් දුම්රිය පණ ගැන්වුවාට පස්සේ කිලෝමීටර් 500ක් පමණ එක දිගට ධාවනය වෙනවා.
ஏனென்றால் அந்த என்ஜின்கள் இயங்க ஆரம்பித்தவுடன் 500 கிலோமீட்டர் வரை ஓட வேண்டும். இலங்கையில் 500 கிலோமீட்டர் தொடர்ந்து ஓடுவதில்லை.
ඉතින් අපේ ලංකාවේ
இதேவேளை இந்தியாவிலிருந்து கொள்வனவு செய்யப்பட்ட என்ஜின்கள் தொடர்பிலும் பிரதியமைச்சர் கருத்து தெரிவித்தார்.
සමහර දුම්රිය පෙට්ටි වල මේ පාපුරවල් මේ පඩිපෙළවල් තනි කෙලින් තියෙනවා අංශක මේ අනුවට යම්කිසි දෝෂ සහිත තියෙනවා මේ මිලදී ගැනීම පිළිබඳ.
சில ரயில் பட்டிகளில் மிதிப்பலகை நேராக காணப்படுகின்றது. சில சந்தர்ப்பங்களில் இதனால் பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. அதனை ஆராய உத்தேசித்துள்ளோம்.
M4 වගේ එන්ජින් මේ වෙනකොට අවුරුදු 50කට අධිකයි. ඒවා M2 මේවා අපි තවමත් ධාවනය යුරෝපා රටවල වලින් තමයි අපිට මේ එන්ජින් හොඳ තත්ත්වයට ගේන්න පුළුවන් එන්ජින් තියෙන.
M4 ரக என்ஜின்கள் சுமார் 50 ஆண்டுகள் பழமையானவை. M2 ரக என்ஜின்கள் இன்றும் சேவையில் ஈடுபடுத்தப்படுகின்றன. ஐரோப்பிய நாடுகளிலிருந்துதான் சிறந்த என்ஜின்களை கொண்டு வர முடிகின்றது.
ලංකාවට ඔරොත්තු දෙන විදියට ධාවනය සඳහා යොදවන්න පුළුවන් එන්ජින් සහ බලවේග කට්ටල සහ මැදිරි ගේන්න කියන එකයි අපි.
ஆகவே என்ஜின்கள் மற்றும் புகையிரத பெட்டிகள் கொண்டு வர வேண்டும் என்பது எமது கோரிக்கையாகும்.
දැනට අඳුනාගෙන තියෙන විදිහට බලවේග කට්ටල තව 15ක් පමණක්, දුම්රිය එන්ජින් 10ක් පමණක්, ඒ වගේම දුම්රිය පෙට්ටි සාමාන්‍යයෙන් 50ක් 75ක් අතර ප්‍රමාණයක් අවශ්‍ය වෙනවා.
தற்போது இனங்காணப்பட்டுள்ளவாறு 15 ஜெனரேட்டர்கள், 10 என்ஜின்கள் மற்றும் 50 தொடக்கம் 75 வரையான புகையிரத பெட்டிகள் தேவைப்படுகின்றன. எமது நாட்டிற்கு ருமேனியா மற்றும் கனடா போன்ற நாடுகளின் ஜெனரேட்டர்களே உகந்ததாகும்.
දැනට තියෙන සම්පූර්ණ තන්තුවක් අපේ ලංකාවට උචිත දුම්රිය වෙන්නේ එන්ජින් විශේෂයෙන් වෙන්නේ රුමේනියා, කැනඩා වගේ ඒවා.
இந்தியா மற்றும் சீனாவில் கொள்வனவு செய்யப்படுகின்றவை எமது நாட்டுக்கு ஏற்புடையதல்ல.
ඒ වගේම බලවේග කට්ටල වලට කොරියා වගේ බලවේග කට්ටල නිසා දැන් ඉන්දියන් චීන වගේ බලවේග කට්ටල තාම අපේ රටට එච්චර ඔතු.
எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தின் பின்னர் 15 ஜெனரேட்டர்கள், 10 புகையிரத என்ஜின்கள் மற்றும் 50 ரயில் பெட்டிகளை கொண்டுவர உத்தேசித்துள்ளோம்.